சூப்பராக மணக்க மணக்க கருப்பு உளுந்து வச்சு நம்ம இன்னைக்கு செம்மையான ஒரு வடை செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. இந்த வடை பார்த்தீங்கன்னா திருப்பதி கோவிலில் தராங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி subscribe பண்ணிட்டு பாருங்கள். நான் வந்து இப்போது கருப்பு உளுந்து முக்கால் கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். அவ்வளோதான் என்கிட்ட இருக்குது. இட்லிக்கு போட்டுட்டேன். மற்றதெல்லாம் பாருங்கள், முக்கால் கிளாஸ் அளவுக்கு நான் வந்து கருப்பு உளுந்து வந்து ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். நல்லா கழுவிட்டு ஊற வைங்க. இங்கே பாருங்கள், அது மேலே தோல் மாதிரி இருக்கும், அதோடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது ரொம்பவே சத்தான ஒரு கருப்பு உளுந்து. இங்கே பார்த்தீங்களா, கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் நல்லா ஊறி இருக்கும். ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த உளுந்து நல்லா ஊறி இருக்கு பாருங்க. ஒன்றே ஒன்று ஒடிச்சு காமிக்கிறேன் உங்களுக்காக. இதை பாருங்க, நல்லா ஊறி இருக்கு. இப்போ வந்து இதை மிக்சி ஜாரில் நம்ம போட்டுக்கலாம். கருப்பு உளுந்துல நிறைய ஸ்ட்ரென்த் ஸ்ட்ரென்த் இருக்கு. நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம அரைச்சிக்கலாம். இதோட சேர்த்து கொஞ்சமாக மிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு மட்டும்தான் இந்த வடைக்கு காரத்தை கொடுக்கும், மற்ற எதுவுமே நம்ம சேர்த்துக்க போகிறது கிடையாது. அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைக்கணும். உங்களுக்கு தண்ணி வேணும்னா இந்த மாதிரி தெளிச்சுக்கோங்க, ரொம்ப தண்ணி விட்டுடாதீங்க. தெளித்து தெளித்து அரைக்கணும். ரொம்ப தண்ணி விட்டோம்னா நல்லா இருக்காது, வடை வடை பக்குவம் வராது. இங்கே பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த பதத்துக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தட்டுனா தட்டை வரணும். இங்கே பாருங்கள், இதே மாதிரி நல்ல மாவு கொஞ்சம் டைட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ எப்படி தட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எண்ணெய் காய வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் வாழை இலையில, வாழை இலை இருந்தாலும் ஓகே, இல்லை பிளாஸ்டிக்கில் பால் பால் இது இருக்கும் இல்லையா, பால் கவரு, அது இருந்தாலும் ஓகே தான். கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி தட்டி தட்டி போடுங்க. ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியம் சைஸ்க்கு தட்டி போடுங்க. கையில் வந்து எண்ணெய் தொட்டுக்கோங்க, ஏன்னா ஒட்டுற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து எண்ணெய் வந்து மீடியம் சூட்டில் இருக்குது. எடுத்தோம் அப்படின்னா நம்ம கையில் வந்துடும். இங்கே பாருங்கள், அழகாக வந்துருச்சு. இதை அப்படியே நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். இன்னொன்று ஒன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். முதல்ல வாழை இலையோ இல்லைன்னா வந்து பால் கவரோ ஏதோ ஒரு இது இருந்துச்சுனாக்க அதில் வந்து முதல்ல எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்தீங்கன்னா ஒட்டாமல் வரும்.
எண்ணெய் இல்லைன்னா நெய் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நெய் போட்டிங்க அப்படின்னா திருப்பதி கோவில் வடை மாதிரியே தாங்க இருக்கும். நிஜமாவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். இது பாருங்கள், எடுத்தோம் அப்படின்னா நல்லா ஈஸியாக எடுக்க வந்துடும். இதை பார்த்தீங்களா, எடுக்க வந்துருச்சு. அதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரி போட்டு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. ஸ்ட்ரென்த்துக்கு ஸ்ட்ரென்த்தும் கூட ஜாஸ்தியாகவே இருக்கும். ஒரு கருப்புளுந்தில் சத்து நிறையா இருக்குது. கருப்புளுந்து சாத்து சாப்பிட்ட திருப்தியும் நமக்கு இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துருங்க. சுவையான சூப்பரான கிறிஸ்பியான கருப்பு உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை பா பார்க்குறீங்க, ஆனால் subscribe பண்ண மாட்டேங்கிறீங்க. subscribe பண்ணிட்டு பாருங்கள். நிறைய ரெசிபீஸ் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.